பிரைசலு அழைத்தால் வருகின்றவர் அழுதால் கண்ணீரை துடைக்கின்றவர் கத்தராகிய கிறிஸ்து என்ற இரட்சகர் அவர் பிறந்த இந்நாள் இந்த மண்ணுலகில் அது ஒரு பொன்னால் அது ஒரு நன்னால் இன்றில்லை என்றுமே இந்த நாளை மனிதனால் மறக்க முடியாது காரணம் இது ஒரு வரலாறு நான் எம்மே வரலாறு படித்தவன் வரலாற்றை இரண்டாக பிரித்தார்கள் கிமு கீபி என்று பிரித்தார்கள் ஏன் பிசி அண்ட் த ஏடி பிஃபோர் கிரைஸ் இன் த ஆஃப்டர் டொமினிக் வரலாற்றையே கிமு கீபி என்று இரண்டு கூறாக பிரித்து போடக்கூடிய ஒரு பிறப்படித்த ஒரு மா மா மேதை ஒரு மகான் ஒரு தேவகுமாரன் இந்த பூமியில இருக்க முடியுமா வரலாற்றிலே உலகத்திலே யாருக்காவது இந்த இடம் கிடைத்திருக்குமா அப்படிப்பட்ட இடத்தை பிடித்தவர் காரணம் குடத்தை ஒரு அரைந்தால் சொல்வது சுலபம் வாழ்வது கடினம் அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டிய மனிதர் எப்படி சிலுவையிலே அரைகிறார்கள் ஆணி குண்டு அடிக்கிறார்கள் முழுகிற இடத்தை தரிக்கிறார்கள் ரத்தத்தை சிந்தினால் கூட சிந்தியது ரத்தம் ஆனால் அவர்களை சபிக்கவில்லை அவருடைய சித்தம் அவர்கள் மீது அவர் காணவில்லை குத்தம் மாறாக இவர்கள் பாவம் பாவம் செய்கிறார்கள் அப்பாவிகள் இவர்களை மன்னியுங்கள் என்று இந்த மன்னிக்கும் குணம் படைத்த ஒரு படைப்பு ஒரு தேவகுமாரன் ஒரு ராஜகுமாரன் பிதாவும் அவரே மகனும் அவரே அந்த பிதாவின் அருள் அருமகன் தேவமகன் அவருடைய பிறந்த இந்நாள் வாழ்க்கையிலே மறக்க முடியாது காரணம் ஒரு தச்சர் குடும்பத்திலே பிறந்தவர் மரத்திலே ஆணி கொண்டு அடிக்கக்கூடிய அந்த தச்சர் குடும்பத்திலே பிறந்தவர் மரத்திலே ஆணி அடிக்கும் போதே கைகளிலே ஆணி தைத்து விட்டால் மனிதனுக்கு வலிக்கிறது ஆனால் மரத்திலே ஆணி அடிப்பதைப் போல அந்த தேவகுமாரனின் உடலிலே ஆணி கொண்டு அடிக்கிறார்கள் ஆணி கொண்டு அடித்தாலும் ஆனால் ஆணித்தரமாக இவர்களை மன்னியும் பிறந்தவன் நான் என்று உலகத்திலே மனிதன் பாவங்களை சுமக்கின்றான் என்று மனிதனின் பாவங்களை மன்னிக்க பிறந்த பிதா மன்னிக்க பிறந்த கர்த்தர் மன்னிக்க பிறந்த இரட்சகர் அப்படிப்பட்ட அவர் பிறந்த இந்நாள் இந்த கிறிஸ்துமஸ் நன்னால் இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளிலே எல்லோருக்கும் என்னுடைய இணைய காரணம் மெழுகுவத்தி ஏற்றப்படுகிறது உலகத்திலே தியாகத்துக்கு அடையாளமாக ஏன் மெழுகுவத்தியை சொல்லுகின்றார்கள் தான் தன்னை கொண்டு ஒளியை தருகின்றது போல இந்த தேவகுமாரன் இந்த ராஜகுமாரன் மட்டும்தான் தன்னை வருத்தி கொண்டு அடுத்தவர்களை திருத்த வேண்டும் என்று ஒரு தேவ ஒளியை கொடுத்தவர் அவர் இந்த பிறந்த இந்த நன்னாளில் அந்த தேவ ஒளி இந்த மண்ணெங்கும் பரவட்டும் மனிதர்கள் மனமெங்கும் நிறையட்டும் மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு எல்லோரும் மத நல்லிணக்கத்தோடு வாட வேண்டும் இந்த இந்த பூவுலகம் செழிக்க வேண்டும் இந்த பொன்னுலகம் செழிக்க வேண்டும் என்று எல்லாம் அல்ல இறைவனிடத்தில் பிரார்த்திக்கின்றேன் பிரைசலா இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்